கல்வாரிக்கு போகலாம் வாரி. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. சீவப்பங்கி தரித்தோராய் சீரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த நாதன் தவிக்கும் முகத்தை பார்க்க. சீவப்பங்கி தரித்தோராய் சீரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த நாதன் தவிக்கும் முகத்தை பார்க்க கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பார சிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாயிருக்கின்ற குரூரத்தை
பிலாத்து வந்து இவரிடத்துல நான் ஒரு குற்றமும்
பார்த்திட பார சிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாயிருக்கின்ற குரூரத்தை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி.
கல்வாரி மலை மேலே கள்வர்களில் நடுவினிலே கல்வாரி மலை மேலே கள்வர்களின் நடுவினிலே கனிவுள்ள முகம் பார்த்தே, அது கர்த்தரின் முகம் அன்றோ, கடவுளின் முகம் அன்றோ. கல்வாரி மலை மேலே, கல்வாரி மலை மேலே. தேகமெல்லாம் ரத்தமயம் திணறுகின்றார்.
இயேசுவே, தந்தை எனக்கு கொடுத்த இந்த கிண்ணத்தில் நான் குடிப்பதிருப்பேனோ? தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே இவ்வுலகிற்கு வந்தேன் என்று உரைத்த இயேசுவே, நீர் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகளால் தளர்ந்து விழுந்து எழுந்து நிற்க முடியாமல் தடுமாறும் போது உம்முடைய திருக்கரத்தை
தண்ணீர் கொடுக்க யாரும் இல்லை. கல்வாரி மலை மேலே,
ஏனென்றால் சபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மலை மேலே.
இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் சொல்கிறார்.
Thank you, sorry.
உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்றுரைத்த இயேசுவே, உமது சொல்லொண்ணா உடல் வேதனையும் மனவேதனையும் மறந்து எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் அளித்தீரே. எளியவர்களின் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் துன்ப நேரங்களில் எங்களுக்கு துணை புரிந்தருளும். எங்கள் பாவங்களையும் எங்களாத பாவங்களையும் மன்னித்தருளும். அவர் திரு ரத்தத்தால் எம்மை கழுவி
அழுவதற்கோ ஆட்களில்லை, அணைப்பதற்கோ கரங்களில்லை. அழுவதற்கோ ஆட்களில்லை, அணைப்பதற்கோ கரங்களில்லை. அப்பா என்கிறார். ஐயோ பாவம் தேவமைந்தன், ஐயோ பாவம் தேவமைந்தன். கல்வாரி மலை மேலே கள்வர்களின் நடுவினிலே.
பிறரை மனம் நோக செய்யாமலும் துன்புறுத்தாமலும் வாழ எனக்கு வரமருளும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள்
14, everything inside the church. So you can't pray because a lot of hundreds of people. You can, I prefer you can make the prayer.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி கலந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
ஏனென்றால் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாரமான சிலுவை கொண்டு இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகின்றன. என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள், என் உடை மீது சீட்டு போட்டார்கள் என்று எழுதியுள்ள மறைநூல் வாக்கு நிறைவேறியது. இரத்தத்தால் ஒட்டி இருந்த ஆடைகள் உரிந்தெடுக்கப்பட்ட போது மிக அதிக வேதனைப்பட்ட இயேசுவே, எனக்காக அவமானப்படுத்தப்பட்டீர். உமது நிர்வாணமே என் வாழ்வின் ஈனமே. பாவம் நிறைந்த பழைய மனிதனை உரித்தெடுத்து உம்மையே அடைவதற்கும் உம்மை போல் வாழ்வதற்கும் அருள் புரிந்தருளும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
இரக்கத்தினால்
ஆமென்.
சிலுவையில் அறைகின்றார்கள். எங்கள் உலக இரட்சகரே, அன்பின் புதிய தூதுவராய் வந்த உம்மையே உலகம் சிலுவையில் அறைந்தது. உலகத்தை சார்ந்தவர் அல்லாததால் உலகம் உம்மை எதிர்த்தது. எஜமானரை விட வேலைக்காரன் பெரியவன் இல்லை என்று மொழிந்தீரே. ஆணிகளால் நீர் அடிக்கப்படும் போது என் பாவ கொடுமையின் உச்ச வேதனை அல்லவா பட்டீர். பிறரால் நாங்கள் துன்புறுத்தப்படும் போது உம்மை போல் அமைதியுடன் ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்க எமக்கு வரமருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது. ஆமென். 12ஆம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி நன்றி கலந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதிர்ஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். தெய்வீக இரட்சகரே உயிர் விட்ட போது சூரியன் இருண்டது. தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. பூமி குலுங்கி பாறைகள் பிளந்து கல்லறைகள் திறக்கப்பட்டன. நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் எவ்வளவோ ஏக்கமாயிருக்கிறேன் என்ற இயேசுவே, உம்முடைய பரிகார பலி நிறைவேறியது. என் பலியும் ஒரு நாள் முடிவாகும். நானும் ஒரு நாள் இறப்பேன். அன்று உம்மை போல் தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கூறி உயிர்விட எனக்கு அருள் புரிந்தருளும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். உமக்கு நன்றி கலந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது அதிர்ஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் உடல் மரியன்னை மடியில் கிடத்தப்படுகிறது. மிகுந்த வியாகுலமடைந்த மாதாவே, உம்முடைய அருமை மகன் உமது மடியிலிருந்து மௌனமான மொழியில் நான் சொல்கிறேன் என்று கூறியபொழுது நீர் அடைந்த வேதனை யாரால் அளவிட முடியும்? பாலன் இயேசுவை கையில் ஏந்தியதிலிருந்து கல்வாரி மரணம் வரை ஒவ்வொன்றும் உம் இதயத்தை குத்தி திறந்தது. உமது மாசற்ற இருதயம் விலா திறக்கப்பட்ட இயேசுவின் திரு இருதயத்தோடு ஒன்றித்ததை அறிவேன். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்ற இறைவாக்கினர் சிமியோனின் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. இயேசுவின் பாடுகளின் போது நீர் அனுபவித்த வேதனைகளை நினைத்து அடுத்தவர் அநியாயமாக தீர்ப்பிடப்பட்டு வேதனைப்படும் பொழுது அவர்களுக்கு ஆறுதலாக நின்று செயல்பட என்னை பக்குவப்படுத்தி அருளும் தாயே. ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். 14ஆம் நிலை.
திவ்ய இயேசுவே,
உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி கலந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதிரட்சித்த பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். என் ஆன்மாவை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர், உம் புனிதர் அழிவு காணவிட மாட்டீர் என்று மறைநூல் வாக்கின்படி அகோர பாடுகள் பட்டு இறந்து மகிமை அடைந்த இயேசு இரட்சகரே, உம்மோடு இறப்பவர்கள் உம்மோடு வாழ்வார்கள். இடுக்கமான கிறிஸ்தவ வாழ்வு வழியாக நாங்கள் உம்மோடு கூட அடக்கம் செய்யப்படுகிறோம் என்ற நிலையை உணர்ந்து பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தவர்களாய் பரிசுத்தமாக வாழ எமக்கு அருள் புரிந்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில்
இயேசுவின் கரங்களை பார், ஆணிகள் துளைத்திடவே ஆண்டவர் துடிப்பதை பார். அயலானை மன்னித்து தந்தையின் கரங்களில் ஆவியை துறப்பதை பார். அயலானை மன்னித்து தந்தையின் கரங்களில் ஆவியை துறப்பதை பார். கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா. கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார். கல்வாரி சிகரமதில்.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
ஆயனே என்னை மன்னியும், ஆயனே என்னை மன்னியும்.